Chemmani மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட இரும்பு உருண்டைகள். ரணிலை கைது செய்யுமாறு சிஐடியில் முறைப்பாடு செய்த பௌத்த தேரர். சொத்து குவிப்பு தொடர்பில் ஸ்ரீதரனுக்கு எதிராக வழக்கு. 5000 ரூபாவிலிருந்து 7500 ரூபாவாக அதிகரிக்கப்படும் உதவித்தொகை. கருப்பு யூலையை உருவாக்கிய அமைச்சரவையில் இருந்தவர் ரணில், பிமல் ரத்நாயக்க. நாட்டில் பொதுமக்கள் பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது, சரத் வீரசேகர. மாலைதீவு செல்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. செம்மணிக்கு சர்வதேச விசாரணை வேண்டும், யாழ் கிறிஸ்தவ ஒன்றியம். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் மீண்டும் பாராளுமன்றத்தில் குழப்பம். சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாவது மதிப்பாய்வு செப்டம்பரில்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகளிலிருந்து நேற்றைய தினம் 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் சிறிய போத்தலும் சிறிய இரும்பு உருண்டைகள் சிலவும் மீட்கப்பட்டுள்ளன.
செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2 என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைக்குழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் 19வது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதன்போது 2 மனித புதைகுழிகளிலிருந்து 9 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டன. இதேவேளை செம்மணி அகழ்வு புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டம் கட்டமாக 28 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் 76 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ. ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணி தொல்லியல் பேராசிரியர் ஆர். சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
மிகிந்தலையில் உள்ள 2000 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான அனுலா சைத்தியை 200 மில்லியன் ரூபாவுக்கு விற்கப்பட்டதாக கூறி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட 9 பேருக்கு எதிராக மிகிந்தலை விகாராதிபதி தர்மரத்ன தேரர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்.
கடந்த 22ஆம் தேதி இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, புத்த சாசன முன்னாள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க, முன்னாள் தொல்பொருள் ஆணையாளர் நாயகம் பேராசிரியர் துசித மெண்டிஸ், முன்னாள் தொல்பொருள் இயக்குநர் நாயகம் நிசாந்தி ஜெயசிங்க, திட்டமிடல் இயக்குநர் அனுர பண்டார ஆகிய 9 பேர் இந்த மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் 2000 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான சைத்தியை மிக மோசடியான முறையில் விற்கப்பட்டுள்ளது. மல்வத்து மகாநாயக்க தேரரும் ஏமாற்றப்பட்டார். தேரர்களும் இது குறித்து தெரியாது. இது தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை நடவடிக்கை எடுக்கும் என நான் நம்புவதாக தேரர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்துள்ளதாக சமூக செயற்பாட்டாளர் சஞ்சய் மகவத்த என்பவர் நிதி குற்றவியல் விசாரணை பிரிவில் முறைப்பாடொன்றை வழங்கியுள்ளார்.
பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளரான சஞ்சய் மகவத்தை என்பவர் நிதி குற்றவியல் விசாரணை பிரிவில் சென்று இந்த முறைப்பாடை அளித்துள்ளார். அதாவது யாழ் மாவட்ட தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள சிவஞானம் ஸ்ரீதரன் சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்துள்ளார் எனவும் அவருடைய பிள்ளைகள், மனைவி மற்றும் பினாமியின் பேரில் அவருடைய சொத்துக்கள் காணப்படுவதாகவும் பார் தொடர்பாக பார் பொமிட்கள் வழங்கப்பட்டதாக, அதற்கு லஞ்சம் பெற்றதாக சில முறைப்பாடுகள் அடிப்படையில் அவருடைய சொத்து கணக்கில் எடுக்கப்பட வேண்டும், சொத்து கணக்கு தொடர்பாக அவருடைய விவரங்கள் வெளியாக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டு அவர் குற்றப்புலனாய்வு பிரிவில், குறிப்பாக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் இந்த முறைப்பாடு அளித்துள்ளார். இந்த நிலையில் இந்த முறைப்பாடு தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனிடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் ஊடகவியலாளர்கள் சிலருக்கு பதில் வழங்கியுள்ளார். அந்த வகையில் அவர் அதில் குறிப்பிடுகையில், இவ்வாறு என் மீது சட்டவிரோதமான சொத்து குவிப்பு தொடர்பாக வழக்குகள் பதியப்பட்டதை நான் வரவேற்கின்றேன். அப்போதுதான் பல்வேறு நபர்களுக்கும் என் மீது சேறு பூசுகின்ற, தொடர்ச்சியாக அவதூறுகளை பரப்பி வருகின்ற வெளியில் உள்ள நபர்களை விட என்னுடைய கட்சியிலிருந்து ஒரு சில குழுவினர் செயற்படுகிறார்கள். அவர்கள் வேண்டுமென்றே தேர்தல் காலத்திலும் பார்பொமிட் பிரச்சனைகளை மிகவும் பாரதூரமாக என் மீது அவதூறுகளை பரப்பியவர்கள் இன்று மறைவாக தமிழரசுக் கட்சியின் சில உறுப்பினர்களே இந்த செயற்பாடுகளை மேற்கொள்கிறார்கள் என சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இவர் இவ்வாறு வழக்கு தொடர்ந்தது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. இதனூடாக எனது சொத்து விவரங்கள் தொடர்பான உண்மைகள் வெளிவரும். அதன் பின்னர் நான் இந்த வழக்கு தொடர்ந்தவருக்கு எதிராக வழக்கு தொடருவேன், அது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பேன் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் எனது சொத்துக்கள் தொடர்பாக ஒவ்வொரு முறையும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சொத்து விவரங்கள் வெளியாகும் வலைத்தளத்தில் ஒவ்வொரு வருடமும் எனது சொத்து விவர பட்டியலை தொடர்ச்சியாக நான் கையளித்து வருகின்றேன். அதை நீங்கள் நேரடியாக அந்த வலைத்தளத்தில் சென்று பார்வையிட முடியும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்தார்.
தென்கொரியாவில் இலங்கை தொழிலாளர் ஒருவர் அந்த நாட்டின் தொழிலாளர்களால் சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் தென்கொரிய ஜனாதிபதி லே ஜே மியோங் நடவடிக்கைகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தென்கொரியாவின் ஜியோல்லாவின் நஜு என்ற நகரில் உள்ள செங்கல் தொழிற்சாலை ஒன்றில் இலங்கையர் ஒருவருக்கு இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சக ஊழியர்களால் இலங்கை ஊழியர்கள் கட்டி வைக்கப்பட்டு கேலிக்குள்ளாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தாம் பல மாதங்களாக தொடர்ந்து அதிர்ச்சியால் அவதிப்படுவதாக குறித்த இலங்கை ஊழியர் கூறும் காணொலி அதிகமாக பகிரப்பட்ட நிலையில் தென்கொரிய ஜனாதிபதி இந்த விடயத்துக்கு நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளார். வேலைவாய்ப்பு அனுமதி முறையின் கீழ் 2024 தென்கொரியாவுக்கு சென்ற குறித்த ஊழியர் சக ஊழியருக்கு தொழிலை உரிய முறையில் கற்றுக் கொடுக்கவில்லை என குற்றம் சுமத்தியே ஏனைய ஊழியர்களால் சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தை அறிந்த தென்கொரிய ஜனாதிபதி லீ ஜே மிஜுங் எந்தவொரு மனித உரிமை மீறலுக்கும் தமது நாட்டில் இடமில்லை என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த விடயம் குறித்து அந்நாட்டு காவல்துறை மற்றும் வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலாளர் அமைச்சு விசாரணையை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகையை எதிர்காலத்தில் 5000 ரூபாவிலிருந்து 7500 ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வா தெரிவித்துள்ளார்.
மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வீடு கட்டுவதற்கு வழங்கப்படும் நிதி உதவியை அதிகரித்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கான காப்பீட்டு முறையை அறிமுகப்படுத்துதல் போன்ற திட்டங்களையும் எதிர்காலத்தில் செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல்கள் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது இதனை குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மேலும் குறிப்பிடுகையில், அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்துக்கு இணங்க மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டுக்காக பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் 8.7% பேர் மாற்றுத்திறனாளிகள். அவர்கள் இல்லாமல் ஒரு வளமான நாட்டை உருவாக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாற்றுத்திறனாளிகளின் அழகான வாழ்க்கையை அடைய சமத்துவம் மற்றும் நியாயமான இடம் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அடுத்த 10 ஆண்டுக்குள் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய கொள்கை மற்றும் செயல் திட்டம் தயாரிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நூலகத்தை எரித்த மற்றும் கருப்பு ஜூலையை உருவாக்கிய அமைச்சரவையில் இருந்தவர்களில் ரணில் விக்ரமசிங்கே மட்டுமே இப்போது இருக்கின்றார் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கை தொடர்பில் கதைக்கும் போது வெள்ளை பத்திரிகை தொடர்பில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. அந்த பெயரை கூறும் போதே எமக்கு பயம் வருகிறது. 1981 ரணில் விக்ரமசிங்கவால் கொண்டுவரப்பட்ட வெள்ளை பத்திரிகையின் நோக்கம் முழுமையாக கருமையானது. அந்த வெள்ளை பத்திரிகை மூலம் கருப்பு வேலை திட்டங்களை கொண்டு வந்த ரணில் போன்றோரே யாழ்ப்பாணம் நூலகத்துக்கு தீ வைத்தனர், கருப்பு யூலியையும் ஏற்படுத்தினர். இப்போது அறகலைய வழக்கிலும் ரணில் தோல்வியடைந்துள்ளார். கருப்பு யூலியை உருவாக்கி அப்போதைய அமைச்சரவையில் இருந்தவர்களில் தற்போதுள்ள ஒருவர் ரணில் விக்ரமசிங்க மாத்திரம் ஆகும் என தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இன்று முற்றுமுழுதாக அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விசாரணைகளில் இருந்து மக்கள் திசை திருப்பப்பட்டுள்ளனர். இந்த விவகாரம் இவ்வாறு அரசியல் மயப்படுத்தப்படுவது தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களை அவமரியாதைக்கு உட்படுத்துவதாகும். நாட்டில் பொதுமக்களின் பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்தார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அத்துடன் நேரடியாக தொடர்புடைய இப்ராஹிம் என்ற நபர் இன்னும் பொதுவெளியில் சுதந்திரமாக நடமாடிக் கொண்டிருக்கிறார். அவர் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் உள்வாங்கப்பட்டிருந்த நபர் ஆவார். கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்தில் தாக்குதலை மேற்கொண்ட பிரதான சந்தேக நபரின் மனைவி என கூறப்படும் சகரா ஜஸ்மின் தொடர்பில் எவ்வித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. இவ்வாறு பேசப்பட வேண்டிய முக்கிய விடயங்கள் தொடர்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் முற்றுமுழுதாக அரசியல் மயப்படுத்தியுள்ளனர். இந்த விசாரணைகளிலிருந்து மக்கள் திசை திருப்பப்பட்டுள்ளனர். இந்த விவகாரம் இவ்வாறு அரசியல் மயப்படுத்தப்படுவது தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களை அவமரியாதைக்குட்படுத்துவதாகும். இன்று இந்த நாட்டில் பொதுமக்கள் பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. நாளாந்தம் ஏதேனும் ஒரு பகுதியில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டிருக்கின்றன. இவை பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் என தெரிவிக்கப்படுகின்ற போதிலும் அவற்றுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தெரியவில்லை. எவ்வித குற்ற செயல்களிலும் ஈடுபடாத போதிலும் மக்கள் அச்சத்துடனேயே நடமாடிக்கொண்டிருக்கின்றனர்.
புலனாய்வு பிரிவு இதனைவிட உத்வேகத்துடன் செயற்பட வேண்டும். போலீசாருக்கு வேண்டிய சலுகைகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். பாதுகாப்புத்துறை பலப்படுத்தப்பட்டால் மாத்திரமே பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும். இவ்வாறு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாததால் இன்று பொதுமக்கள் பாதுகாப்பு பூச்சிய நிலைக்கு வீழ்ச்சியடைந்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார்.
ட்ரீம் டெஸ்டினேஷன் எனும் திட்டத்தின் கீழ் 100 புகையிரத நிலையங்களை நவீனமயப்படுத்தும் நடவடிக்கையை முன்னெடுப்பதற்கான வர்த்தகர்கள் குழுவின் முக்கிய சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது.
இந்த சந்திப்பு ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்காவின் தலைமையில் இடம்பெற்றது. இந்த திட்டம் தொடர்பாக கருத்து தெரிவித்த ஜனாதிபதியின் செயலாளர், நாட்டை அபிவிருத்தி செய்வதற்காக அனைவரும் ஒன்றிணைய வேண்டியது அவசியம். அதற்கான பங்களிப்பு தளத்தை தற்போதைய அரசாங்கம் உருவாக்கியுள்ளது. சுயமாக முன்வந்த தனியார் வர்த்தகர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். உலக தரத்துக்கேற்ப தூய்மையும் பாதுகாப்பும் பயண வசதிகளும் கொண்ட புதிய புகையிரத நிலைய கட்டமைப்பை உருவாக்கும் நோக்கமாக கொண்ட இந்த திட்டம் அரசு, தனியார் மற்றும் பொதுமக்கள் இணைந்து செயல்படும் பொதுமக்கள் தனியார் கூட்டுத்தாபனத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது. இந்த வேலை திட்டத்தில் போக்குவரத்து, நெடுஞ்சாலை, துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சு மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் இணைந்து செயற்படுகின்றது. NIO engineering நிறுவனம் தன்னார்வ ரீதியில் தொழில்நுட்ப பங்களிப்பு வழங்குகிறது. வர்த்தகர்கள் நிதி உதவிகளை வழங்கி வருகின்றனர். இந்த திட்டத்தில் முக்கிய அம்சங்களில் அனைத்து பயணிகளுக்கும் தேவை உள்ளவர்கள் உட்பட பாதுகாப்பான மற்றும் தூய்மையான இடம் வழங்குதல், 6 மாத காலத்துக்குள் நிர்மாணப் பணிகளை முடிக்கும் இலக்கு, புதிய அடையாளத்துடன் புகையிரத நிலையங்களை உருவாக்குதல் இந்த திட்டத்தினுடைய முக்கிய அம்சமாக காணப்படுகின்றது. இந்த சந்திப்பில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார, மேலதிக செயலாளர் SBC Sugeeswara மற்றும் பல தனியார் வர்த்தகர்கள் பங்கேற்றனர்.
மாலைதீவு ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைதீவுக்கான உத்தியபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார்.
மாலத்தீவு ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலத்தீவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக விஜித ஹேரத் தெரிவித்தார். இதன்படி எதிர்வரும் திங்கட்கிழமை 28ஆம் தேதி ஜனாதிபதி மாலத்தீவுக்கான விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக அவர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார்.
யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழிக்கு இலங்கை அரசும் சர்வதேசமும் முறையான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என யாழ் கிறிஸ்தவ ஒன்றியம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இது தொடர்பில் யாழ் கிறிஸ்தவ ஒன்றியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இக்கொலைகளை மேற்கொண்ட இலங்கை அரசு அதற்கு உதவிய சர்வதேச நாடுகள் அனைத்தினதும் பொறுப்பற்ற கொலை முன்னெடுப்புகள் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் என இயேசுவின் இறையாட்சியின் விழுமியங்கள் அடிப்படையில் பதிவிடுகிறோம். கொலை செய்யாதே மனித மாண்பை வலியுறுத்தும் சமய கட்டளையாக இருப்பினும் கொலை செய்தல் இடைவிடாமல் அகிலமெங்கும் தொடரப்பட்டு வருகிறது. இதனை தடுக்க வேண்டிய பொறுப்பு சர்வதேச சமூகத்தால் முறையாக நடைமுறைப்படுத்தப்படாத நிலையிலே யதார்த்தமாகிவிட்டது. கொலை வலையமைப்பு தரும் அண்மையில் பல்வேறு விடயங்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளருடைய அறிக்கை இலங்கை அரசின் கொலை வலையமைப்பை உறுதிப்படுத்தி வாழ்த்துவது போலவே அமைந்திருந்தது. தொடர்ந்தும் ஆட்சிக்கு வரும் சிங்கள பௌத்த அரசுகளால் அவர்களுடைய அடக்குமுறை பலியான தமிழ் மக்களின் அடிப்படை உரிமைகளை கொடுக்க இந்த முயற்சியையும் மேற்கொள்ள முடியாமல் உள்ளது என்பது வரலாற்று உண்மை என்பதை சர்வதேசம் உட்பட அனைவரும் புரிந்து கொள்வது முக்கியம்.
யாழ் செம்மணி மனித புதைகுழியில் அடையாளப்படுத்தப்பட்ட எண்பு தொகுதிகள் எமக்கு வெளிப்படுத்தும் உண்மை என்ன? அகழ்வின் போது வெளிப்பட்ட நீல நிறத்திலான புத்தகப்பை, அடையாளம் காணப்பட்ட சிறு குழந்தையின் எலும்புக்கூடு, பாதணி மற்றும் குழந்தை விளையாடும் பொம்மை என்பன மனித நேயத்தின் இருப்பை கேள்விக்குள்ளாக்கின்றன அல்லவா? இச்செம்மணி மனித புதைகுழி மற்றும் எண்பு தொகுதிகள் நாம் கொலைகாரனின் நாட்டில் வாழ்கிறோம் என்பதை மட்டும் வெளிப்படுத்துகின்றன. இலங்கை அரசும் சர்வதேசமும் முறையான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பிட்ட காலகட்டத்தில் பொறுப்பில் இருந்தவர்கள் நீதியின் முன் கொண்டு வரப்பட்டு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். வேறு எந்த இடங்களில் மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டவையோ அந்த இடங்களின் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு நீதியை உறுதி செய்வதற்கு அவசியமான பரிசோதனை மற்றும் பாதுகாப்பான ஆவணப்படுத்தல்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றத்தில் முஜிபுர் ரஹ்மான் ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கேள்வி கேட்கும் போது சபாநாயகர் அவரின் ஒலிவாங்கியை நிறுத்தியதால் சில நிமிடங்கள் குழப்பம் ஏற்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறியின் கேள்வி நேரத்தில் அவர் சபாநாயகருக்கு நிலையியல் கட்டளை சட்டம் தொடர்பில் விளக்கம் அளித்து ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை தொடர்பில் பிரதமரிடம் கேட்ட கேள்விக்கு பிரதமர் அளித்த பதிலின் போது குழப்பம் ஏற்பட்டது. எப்போதும் நாங்கள் கேள்வி கேட்கும் போதே நேரம் வீணடிக்கப்படுவதற்கான சபாநாயகரின் கூற்று பிழையானது என முஜிபுர் ரஹ்மான் கூச்சலிட்டார். மேலும் அந்த சந்தர்ப்பத்தில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க எதிர்க்கட்சியின் கூச்சலுக்கும் சண்டித்தனத்துக்கும் பயப்பட வேண்டாம் என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கான விரிவாக்கப்பட்ட நிதி வசதி தொடர்பான ஐந்தாவது மதிப்பாய்வு செப்டம்பர் 2025 நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் ஜூலி கொசாக் தெரிவித்தார்.
நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்று அவர் இதனை தெரிவித்தார். இலங்கையின் பொருளாதார நிலைமை நேர்மறையாக இருந்தாலும் உலகளாவிய சந்தை மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை நாட்டின் பொருளாதார கண்ணோட்டத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என ஜூலி ஹோசக் வலியுறுத்தியுள்ளார். ஐந்தாவது மதிப்பாய்வின் போது இந்த காரணிகள் மதிப்பீடு செய்யப்பட உள்ளதாகவும் இது தொடர்பாக இலங்கை அதிகாரிகளுக்கு கலந்துரையாட எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். உலகளாவிய சந்தை, பொருளாதாரம் மற்றும் கொள்கை நிச்சயமற்ற தன்மைகளின் தாக்கம் உட்பட நாட்டின் பொருளாதாரம் குறித்த முழுமையான மதிப்பீடு இந்த மதிப்பாய்வின் போது மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். 2025 ஜூலை 1ஆம் தேதி IMFஇன் நிர்வாகக் குழு நான்காவது மதிப்பாய்வை நிறைவு செய்து இலங்கைக்கு 350 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை வழங்கியது. இதன் மூலம் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் இலங்கைக்கு வழங்கப்பட்ட மொத்த நிதி 1.74 பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்தது. இதற்கிடையில் இலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட பொருளாதார சீர்திருத்தங்கள் மூலம் பணவீக்கம் குறைவு, மேம்படுத்தப்பட்ட வருவாய் வசூல் மற்றும் அந்நிய செலாவணி கையிருப்பு அதிகரிப்பு ஆகியவை ஊக்கமளிக்கும் முடிவுகளை வழங்கியுள்ளதாக ஜூலி கொசக் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.